நான் ஒரு கடையில் வேலை செய்கிறேன். நான் செய்யும் வேலை கடுமையானது. தொழுகை தாமதமாக தொழுகிறேன். லுகரும் அசரும் சேர்த்து இஷாவும் மகரிபும் சேர்த்து தினமும் தொழுகிறேன். அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமான்னு கேட்குறார். அதாவது இவர் ஒரு இடத்துல வேலை செய்கிறாரு. வேலை செய்யும்போது 5 நேரத்துக்கு அவங்க தொழுகிறதுக்கு இடைவெளி கொடுக்க மாட்டாங்க. 5 வராது, சுபு வராது, வேலை இல்லாத ஒரு நேரம். லுகர் அசர் மகரிப் இஷா அந்த நாலுமே வந்து வேலை ஒர்க்கிங் டைமாக இருக்கிறது. சுபுவை பொறுத்த வரைக்கும் அவருடைய சுதந்திரமான நேரத்தில் தொழுதுக்குருவார். லுகர் அசரை பொறுத்த வரைக்கும் மகரிப் இஷாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கடையில் வேலை செய்கிறவருக்கு அது வேலை நேரமாக இருக்கும். அப்போ 4 தடவை தொழுகிறதுக்கு இடம் கொடுப்பாங்கன்னா கூட தொழுவ போகிறேன்னு சொன்னால் 4 தடவைக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. வேலை செய்கிற அந்த இடத்துல அவங்க முஸ்லீம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அல்லது மார்க்கப்பற்று இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து அது பாதிக்குங்கிற வகையில் அவர் என்ன செய்கிறான்னு கேட்டால், எனக்கு வந்து தொழுவ முடியலை, அதனால் என்ன செய்கிறான்னு கேட்டால், லொஹரையும் ஒரு தொழுகைக்கும் டைம் கொடுக்குறாருல, அதில் 2 தொழுகையை அடிச்சிடுறது. லொஹரை தொழுதுட்டு வர்றேன்னு சொல்லிட்டு லொஹரை அசரையும் தொழுதுடுறது, மகரிப் நேரத்தில் போய் மகரிப் இஷாவையும் தொழுதுடுறது. அப்போ நான் வந்து ரெண்டு ரெண்டு லொஹரை அசரையும் சேர்த்து தொழுதுக்கிறேன். லொஹர் நேரத்தில் அசர் நேரத்துலையோ மகரிபை இஷாவையும் சேர்த்து நான் தொழுதுக்கிறேன். இப்படி செய்யலாமான்னு கேட்குறாரு. பொதுவாக வந்து அந்த 2 தொழுகைகளை சேர்த்து தொழுதல்னு இருக்குல்ல, அது வந்து பிரயாணத்துக்கு மட்டும் உள்ள சலுகை என்று தான் அதிகமான மக்கள் வழங்கி வைத்திருக்கிறார்கள். பிரயாணம் வெளியூருக்கு போகிறோன்னு வைங்களேன், வெளியூருக்கு போகிறோம்னு சொன்னால் லுஹர் அசரை சேர்த்து தொழுதுக்கலாம், மகரிப் இஷாவை சேர்த்து தொழுதுக்கலாம், ஒரு வக்திலே 2 தொழுகை தொழுகலாம். இது பிரயாணத்துக்கு மட்டும் உள்ள சலுகை என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது பிரயாணம் இல்லாமல் சொந்த ஊர்லேயும் கூட சில சந்தர்ப்பங்களில், அந்த சந்தர்ப்பங்கள் நமக்கு சொல்லப்படவில்லை, சில சந்தர்ப்பங்களில் தான் நடந்திருக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் வந்து நம்ம 2 தொழுகைகளையும் சேர்த்து தொழுதுக்கிறலாம், பிரயாணமாக இல்லாமல் இருந்தால் தொழுதுக்கிறலாம் என்பதற்கு ஹதீஸ் இருக்கிறது. எப்படி ஹதீஸ் இருக்குன்னு கேட்டால், இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ், ஜமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைனல் லுஹரி வல் அஸ்ரி, லுஹர் அசரையும் உல் மகரிபி உல் இஷாயி, மகரிப் இஷாவையும் ரசூலுல்லாஹ் ஜம்மு செய்து சேர்த்து தொழுதார்கள். பில் மதீனத்தி, மதீனாவில், பிரயாணத்தில் இல்லைன்னு அர்த்தம். மதீனாவில்னா சொந்த ஊரில், சொந்த ஊரில் லுஹர் அசரையும் மகரிப் இஷாவையும் சேர்த்து தொழுதார்கள். இப்படி சேர்த்து தொழுகிறது வந்து ஃபி கைரி ஹவுஃபின் உலா மத்தரின், ஒரு மழையின் காரணமாகவோ ஒரு அச்சத்தின் காரணமாகவோ அல்ல. ஒரு அச்சத்துக்கு தொழுதாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறாங்க, சும்மா தொழுதாங்க, ஒரு அச்சமும் கிடையாது, மழையும் கிடையாது. மழை நேரத்துலன்னா மழையின் காரணமாகன்னு சொல்லிட்டு போயிடலாம், மழைக்கெல்லாம் செய்யலையாம். ஊரில் மழையும் இல்லை, எதிரியுடைய பயமும் இல்லை, ஆர்டினரியான சாதாரண ஒரு நாளாக இருக்கிறது. அந்த நாளில் ரசூலா என்ன செய்கிறாங்கன்னா லுஹரையும் அசரையும் சேர்த்து ஒரு நேரத்தை தொழுகிறாங்க.
மகரிப் இஷாவையும் சேர்த்து ஒரு நேரத்தில் தொழுறாங்க. அப்போ லுஹர் அசரையும் சேர்த்து மகரிப் இஷாவையும் சேர்த்து எந்த ஒரு அச்சமும் பயமும் இல்லாத நிலையில் ஜமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைனல் லுஹரி வல் அஸ்ரி, லுஹர் அசரையும் வல் மகரிப் வல் இஷாய், மகரிப் இஷாவையும் ஜம்மு செய்தார்கள். பில் மதீனத்தி, மதீனாவில வைத்து ஜம்மு செய்தார்கள். ஃபீ கைரி ஹவுஃபின், அச்சமற்ற நிலையில, வலா மத்தரின், மழை இல்லாத ஒரு நிலையில் அப்படி செய்தார்கள். மழையாக இருந்தால் இன்னும் பெற்று தாராளமாக செய்யலாம். மழை இல்லாட்டியே செய்யலாம்னா மழை பெய்யும் போது என்ன செய்யலாம், சாதாரணமாக செய்யலாம். இது இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய செய்தி வந்து முஸ்லீமில் இருக்கிறது. அதே மாதிரி புகாரில் ஒரு ஹதீஸ் வருகிறது. என்ன வருதுன்னு கேட்டால், புகாரில் 543வது ஹதீஸில் இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லாபில் மதீனத்தி சபாம சமானியா, மதீனாவில் அது சொந்த ஊரில் 7ஆகவும் 8ஆகவும் தொழுதார்கள். சபான்னா 7, 7ன்னா எது? மகரிப் ஈஷா, 3 + 4 7. இப்போ சமானி 8னா என்ன? லோகர் அசர். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 ரக்காத்துகளையும் தொழுதிருக்கிறார்கள், 8ம் தொழுதிருக்கிறார்கள். 7 என்பது மகரிப் 3 ஈஷா 4. சுருக்கி தொழ முடியாதுல்ல, ரெண்டாக்குறது பிரயாணத்துக்கு தான், ஜம்மு செய்கிறது உள்ளூரில் செஞ்சுக்கலாம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்லா பில் மதீனத்தி சபாம சமானியன் அல் லுஹர வல் அஸ்ர வல் மகரிப வல் இஷா, லுஹர் அசர் மகரிப் இஷா ஆகிய தொழுகைகளை 7 8 என்ற முறையில் தொழுதார்கள். அப்போ 8 முறை என்ன நடத்தினா, முதல் ஒரு 4, அப்புறம் ஒரு 4, முதல்ல லுஹரு, அப்புறம் அசரு, அப்புறம் ஒரு 3, அப்புறம் ஒரு 4, அது மகரிப் இஷா, இப்படி தொழுதிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே இதில் வந்து இந்த ஹதீஸ் இவ்வளோ தான் வருது புகாரில். அப்போ அதை அறிவிப்பாளர் ஒருத்தர் கேட்குறாரு, இது மழையின் காரணமாக தொழுதிருப்பார்களோ அப்படின்னு அடுத்த அறிவிப்பாளர்கிட்ட கேட்குறாரு. அவர் இருக்கலாம் அப்படிங்கிறார். இது ஹதீஸ் கிடையாது, இவங்களா பேசிக்கிற உரையாடல், ஹதீஸ் ஒரு முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் இப்னு அப்பாஸை சொல்லிடுறாரு, மழையும் கிடையாது பயமும் கிடையாதுன்ட்டார். அப்போ மழை பயம் இல்லாமல் நீங்கள் ஒரு ஏதோ ஒரு தேவை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ரெண்டு தொழுகை சேர்த்து தொழுவலாம். எப்படி தொழுவணும்னா, ஒரு பாங்கு 2 இக்காமத்து, முதல்ல லொஹரை தொழுவணும், அது இக்காமத்து சொல்லிடணும். சலாம் கொடுத்த உடனே இடையில சுண்ணத்தெல்லாம் தொழுவாமல் அப்படியே ஜாயிண்ட் பண்ண ஜம்முண்ட சேர்க்கறது தானே, அப்படியே முன்னூறு இக்காமத்து சொல்லி அப்படி தொழுது கொள்ளலாம், உள்ளூரில் தொழுது கொள்ளலாம். எவ்வளோ நாளைக்கு தொழுவது அப்படி நம்ம ஹதீஸில் வரல, செஞ்சுருக்காங்கன்னு வருது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏழாத நேரத்தில் இது பயன்படுத்தி எப்பவும் செஞ்சீங்கன்னா அப்புறம் 3 வகுப்பு தொழுகைன்னு மாறிடும், அப்புறம் 5 வகுத்து இல்லாமல் போயிடும். அப்படி இல்லாத அளவுக்கு உங்களை மாதிரி சில நெருக்கடியான நேரத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க, சில வேலையில் உள்ளவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் சரி, ஒரு ரேஷன் கடையில் போய் நிற்பாங்க, கியூ விட்டு வந்தோம்னா போயிடும். அப்போ நான் நியத்து பண்ணிக்கிற வேண்டியது, நான் லுஹரேசனையும் சேர்த்து அப்புறம் தொழுதுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தொழுதுக்கலாம். அப்படி உள்ளூர்லேயும் செஞ்சுக்கலாம், உங்கள் கலாவில் வராது, அது செய்யலாம். அதனால் அப்படி செய்யுங்க. அல்லது என்ன செய்யுங்கன்னு கேட்டால், இது வேறு மாதிரி நீங்கள் செய்யலாம். எப்படின்னு கேட்டால், லுஹருடைய கடைசி நேரம், அசருடைய ஆரம்ப நேரம், அப்படி கணக்கு பண்ணிக்கிட்டீங்கன்னா ஜம்முன்னு வராமல் அந்தந்த வக்தில் தொழுதுக்கலாம். ஒரு டைம் தானே, 2 தடவை உங்களுக்கு டயத்தை தொழுவுக்கு விட மாட்டாங்கன்னு தானே அந்த கேள்வி கேட்குறீங்க. அப்படி இருக்கும் என்று சொன்னால் ஒரு 12, ஒரு 3 மணிக்கு லுஹர் முடியுதுன்னு வைங்க. 3க்கு முடிஞ்சோடனே 2:50க்கு என்ன செய்யணும், நீங்கள் தொழுவுக்கு ஆரம்பித்து லொஹரை முடிச்சிடணும். லொஹரை முடிப்பீங்க, அசர் வக்து வந்துடும். அசர் நேரத்தில் தொழுதுருவீங்க. அப்போ இந்த தொழுகையுடைய கடைசி நேரத்திலையும் அந்த தொழுகையுடைய ஆரம்ப நேரத்திலையும் தொழுதீர்களேயானால் எல்லா தொழுகைகளையும் அதை தன் நேரத்தில் தொழுதவர்களாகவும் ஆகிவிடுவீர்கள். அப்படிலாம் முடியாது, அவர் அந்த மாதிரி நிர்ணயித்த டயத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படி கிடைக்காது இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஜம்மு முறையில் செஞ்சுக்கலாம். ரசூல்லா செஞ்சுருக்கிறாங்க, உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க, அதுக்கும் வழிகாட்டுதல் வேணும் என்பதற்காகத்தான் ரசூல்லா செஞ்சுருப்பாங்க. அது விளங்கிக்கணும்.